எப்படி நாட்டுக்கோழி நல்லா வெட்டி கழுவி வச்சுருக்கோம் சுத்தமாக. அப்புறம் வெங்காயம் தேவையான அளவுக்கு வெட்டி வச்சுக்கோங்க. பொடி உள்ளி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பொடி உள்ளினா நாட்டுக்கோழிக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பல்லாரியே போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் தக்காளியும் தேவையான அளவுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. மறுபடி பட்டை, கிராம்பு, சீரகம் எல்லாம் இருக்குது, அது தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை இலையும் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. தேவையான அளவுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. சுத்தமான நல்ல எண்ணெய் ஓரளவு ஹீட் ஆனோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுத்தமான கல் உப்பு. கல் உப்பு கிடைக்கலன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் லைட்டாக வதக்கிவிடணும். இஞ்சி பேஸ்ட் இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க தேவையான அளவு. தக்காளி தேவையான அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு அளவுக்கு நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் லைட்டாக வதக்கிவிடுங்க. வந்துருச்சு, ஓரளவு நல்லா வதக்கியாச்சு.
என்னங்க சொல்லு சொல்லு.
இப்போ பொடி இதோட ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் பொடி லைட்டாக போட்டுக்கோங்க. அதோட சிக்கன் பொடி சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா பொடியெல்லாம் இதோட சேர்த்து போடுறதுனால அந்த நமக்கு அந்த பச்சை வாடை வராது. அதனால தான் இதோட சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். மல்லிப்பொடியும் லைட்டாக போட்டுக்கோங்க.
எவ்வளோ போடணும்னு சொல்லலையா?
லைட்டாக சிக்கன் நல்லா இதே மாதிரி கழுவி வச்சுக்கோங்க மஞ்சள் போட்டு. இப்போ இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு வேகும். தேங்காய் நல்லா ஒரு முறை அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
எங்கேயுமே பெஸ்ட் தானே.
ம்
போய் சாப்பிட அதோட வேலை முடிஞ்சு.
எந்த ஊரில் இருந்தீங்க?
ம்
வெளிநாட்டில்?
இதுதான் நடந்துதானே.
பொடி உள்ளி போட்டு தாளித்து இதோட சேர்த்து சிக்கன் குழம்பு ஆட் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் தாளித்து அதோட சேர்த்து ஆட் வேகட்டும். போதுமா? இப்படி தான் ஊற்றலாம். அது இந்த பக்கம் வந்து
ம் ஓகே.
நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
Maya electrical media.